அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர. இது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, காதல் காதலி வந்து பிரிஞ்சிருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, பதினஞ்சே நாளில் வந்து vasiyam பண்ணிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் கேட்குற மாதிரி பண்ணிடலாம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு மோகன vasiyam முறையில் மை மூலயமா பண்ணுறது. இது காம வசியத்துக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப தொங்க விடுறாங்க, ரொம்ப பேச மாட்றாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ வந்து சொல்லி பார்த்தும் வந்து உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பேச மாட்றாங்க, அவங்க இல்லைன்னா நீங்கள் இருக்கவே முடியலன்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே மாந்திரிகத்தில் வழின்றது இருக்குது. சரிங்களா? ஒரு vasiyam வந்து பண்ணிடலாம். ரெண்டு முறை இருக்குது வசியத்தில். சாப்பாட்டில் கலந்து கொடுக்குற முறை இருக்குது. சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா வெறும் பத்தே நிமிஷத்தில் vasiyam ஆயிடுவாங்க. சரிங்களா? அது சிறப்பாக வேலை செய்யும். அது அப்படி கொடுக்க முடியாது, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா அவங்க பேர் மூலயமா vasiyam பண்ணுறது சிறப்பான முறையில் vasiyam பண்ணலாம். கால் பண்ணுங்கள்.